நண்பர்களே, ஆட்கள் எல்லாம் கூட்டமாக நிற்பதை பார்க்கிறோம். எல்லாரும் எங்கு செல்கிறார்கள் என்றால் Sinterklaas வருகிறார் இன்று. இங்கு Beek en Donkல் Sinterklaas வருகிறார். அவரை வரவேற்பதற்காக அனைவரும் செல்கிறோம். Sinterklaas என்பது செயின்ட் Nicholas, புனித Nicholas அவர்களுடைய வருகையை குறிப்பதாகும். அதை நாம் கிறிஸ்மஸ் தாத்தா என்று பல இடங்களிலே சொல்கிறோம். ஆனால் இங்கு நெதர்லாந்திலே அதை தெளிவாக சொல்வார்கள். கிறிஸ்மஸ் தாத்தா வேறு, Saint Nicholas வேறு என்று சொல்கிறார். பாரம்பரியம் இங்குதான் உருவானது. இங்கு நாம் இரண்டு வார்த்தைகளை பார்க்கிறோம். ஒன்று Sinterklaas, மற்றொன்று சாந்தா கிளாஸ். இதில் என்ன வேறுபாடு என்பதை நாம் காணொளியில் பின்பகுதியில் பார்ப்போம். புனித Nicholas 4ஆம் நூற்றாண்டில் மீராவில் வாழ்ந்த கத்தோலிக்க ஆயர். இவர் ஏழைகளுக்கு உதவினார் என்றும், குறிப்பாக ஏழை பெண்களுடைய திருமணத்திற்கு வரதட்சணை கொடுப்பதற்கான உதவி தொகையை அவர்களுக்கு தெரியாமலே அவர்களுடைய இல்லத்தில் உள்ள புகைப்போக்கி வழியாக விட்டு சென்றார் எனவும் நாம் அறிந்திருப்போம். இவ்வாறான மறைவாக விளம்பரம் இல்லாமல் உதவிய ஆயர் நிக்கோலாஸின் ஆளுமை நெதர்லாந்தில் ஒரு வரலாறு கறந்த அதே நேரம் வினோத புனைவுகள் சூழ்ந்த விழாவாக கொண்டாடப்படுகிறது. குழந்தைகளிடம் நற்பண்புகளை ஊக்குவிப்பதற்காக நற்பழக்கம் உள்ள குழந்தைகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் Sinterklaas விழாவின் போது பரிசுகளை வழங்க ஸ்பெயினிலிருந்து Sinterklaas நெதர்லாந்துக்கு வருவார் என்று சொல்லி சொல்லி குழந்தைகளை நற்பண்புகளுக்காக ஊக்கப்படுத்தினார். அவ்வாறே ஸ்பெயினிலிருந்து Sinterklaas வருகையானது குழந்தைகளை கவரும் விதமாக கொண்டாடப்படுகிறது. இன்று நெதர்லாந்தின் நாடு தழுவிய விழாக்களில் Sinterklaas விழா மிக முக்கியமானது. விழாவானது குளிர்காலத்தினை வரவேற்கும் விதமாக நவம்பர் மாதத்தின் பிற்பகுதியில் தொடங்கி Sinterklaas இரவு அல்லது பரிசு பொட்டல இரவு என்று அழைக்கப்படும் டிசம்பர் 5ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. பரிசுகளை குழந்தைகளுக்கு கொடுத்ததற்கு பிறகு டிசம்பர் 6ஆம் தேதி, அதாவது புனிதரின் திருவிழாவன்று Sinterklaas மீண்டும் ஸ்பெயினுக்கு திரும்பிச் செல்வார். இன்று நாம் Beek en Donk கிராமத்தில் டோங் பகுதியில் உள்ள பாலத்தில் கப்பலில் வரும் சிண்டர் கிளாஸை பார்க்க வந்திருக்கிறோம். அனைவரும் குழந்தைகளுடனும் சிறிய குழந்தைகளை தங்கள் தோளில் ஏற்றியபடியும் கப்பலில் இன்னும் சிறிது நேரத்தில் இதோ வந்து கொண்டு இருக்கின்ற Sinterklaasஐ குழந்தைகளுக்கு காட்டுவதற்காக காத்திருப்பதை நாம் காண்கிறோம். இந்த நாட்களில் ஒவ்வொரு பகுதியாக Sinterklaas கதாபாத்திரத்திலிருந்து, அதாவது புனித நிக்கோலாஸை போல ஆயர் வேடமிட்டு ஒரு குழந்தைக்கான ஃபேரி டேல்ஸ்களில் வரும் கதாபாத்திரம் போல Sinterklaas மக்களை, குறிப்பாக குழந்தைகளை சந்திப்பார். அவர்களுக்கு பரிசு பொருட்களையும் பெப்பர் நோட்டன் என்று சொல்லப்படுகின்ற சின்ன சின்ன மூலிகை மிட்டாய்களையும் கொடுப்பார். இங்கு ஆயர் Sinterklaasuடன் முகத்தில் கரி பூசிக்கொண்டு தலையில் தொப்பி வைத்திருக்கும் பலரை நாம் பார்க்கிறோம். இவர்கள்தான் பீத்தன்கள் என்பவர்கள் Sinterklaas கதாபாத்திரத்தின் உதவியாளர்கள். இவர்கள்தான் குழந்தைகளுக்கு இங்கு பெப்பர் நோட்டன்களை வழங்கவிருக்கிறார்கள். குழந்தைகளிடமிருந்து ஃபெர்லாங்கன் லைஸ் எனப்படும் ஆசைப்பட்டியலை இவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். Sinterklaas இந்த ஆசைப்பட்டியலை நிறைவேற்றி வைப்பார், அவர்களை சந்திப்பார் என்பது நெதர்லாந்து மக்களுடைய நம்பிக்கை. இவ்வாறான Sinterklaas விழாவினை பார்க்கும் பொழுது இது கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தில் வரும் கிறிஸ்மஸ் தாத்தா தானே என்று நாம் முடித்து கொள்ளலாம். ஆனால் இதில் நெதர்லாந்து மக்கள் உலக பாரம்பரியத்துடன் எப்படி மாறுபடுகிறார்கள் என்றால், நெதர்லாந்து மக்கள் Sinterklaas திருவிழாவினை டிசம்பர் 6ஆம் தேதியுடன் முடித்து விடுவார்கள். டிசம்பர் 5ஆம் தேதி இரவு Sinterklaas இரவு என அழைக்கப்படும் பரிசு பொட்டல இரவு தான் உச்சபட்ச கொண்டாட்டமாக இருக்கும். பின்பு புனித Nicholas திருவிழாவான டிசம்பர் 6ஆம் தேதி Sinterklaas ஸ்பெயினுக்கு திரும்பி விடுவார். எனவே டிசம்பர் 6ஆம் தேதிக்கு பிறகு கிறிஸ்து பிறப்பினை ஒட்டிய கொண்டாட்டங்களில் எங்குமே இந்த நெதர்லாந்து சிண்டர் கிளாஸை நாம் பார்க்க முடியாது. ஆனால் நமக்கு தெரிந்த கிறிஸ்மஸ் தாத்தாவினை நாம் பார்க்கலாம். எனவே நெதர்லாந்து மக்களிடம் சென்று பிற உலக நாடுகளில் கிறிஸ்து பிறப்பு கொண்டாட்டத்துக்கு வரும் சாந்தா கிளாஸ் தானே இந்த Sinterklaas என்று வாதிட்டால் அதனை நெதர்லாந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது கெஸ்ட்மான், அதாவது கிறிஸ்மஸ் தாத்தா, அது அமெரிக்காவிலிருந்து வந்தது, எங்களிடம் இருப்பதுதான் உண்மையான Sinterklaas. அவருடைய விழா டிசம்பர் 6ஆம் தேதி. எனவே சிண்டர் கிளாஸுக்கும் கிறிஸ்மஸுக்கும் தொடர்பில்லை என்பார்கள். என்ன குழப்பமாக இருக்கிறதா? வாருங்கள், தொடர்ந்து விடை தேடுவோம். அப்படியென்றால் சாந்தா கிளாஸ் யார் என்று பார்ப்போம். இன்று நெதர்லாந்தை தவிர்த்து உலகெங்கிலும் கிறிஸ்மஸுடன் கொண்டாடப்படும் சாந்தா கிளாஸ் என்பதன் இன்றைய நவீன வடிவம் 19ஆம் நூற்றாண்டில் அமெரிக்க கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்களில் வடிவம் பெற்றது. 19ஆம் நூற்றாண்டில் அமெரிக்காவில் குடியேறிய நெதர்லாந்து மக்களால் Sinterklaas பாத்திரம் அமெரிக்காவுக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. குளிர்கால பானமாகிய புழக்கத்தில் இருந்த Coca Cola தயாரிப்பு நிறுவனமானது விற்பனையின் நெருக்கடியை சந்தித்த வேளையில் தங்கள் பானத்திற்கு ஒரு புதிய விளம்பரத்தினை ஏற்படுத்த முடிவு செய்தது. எனவே அங்கு அனைவரும் கொண்டாடும் கிறிஸ்மஸ் விழாவில் ஒரு புதிய விளம்பரத்தினை அறிமுகப்படுத்தியது. அமெரிக்காவுக்கு சென்ற Sinterklaas சாந்தா கிளாஸ் என்னும் பெயர் பெற்றார். இந்த சாந்தா கிளாஸ் கிறிஸ்து பிறப்பு கொண்டாட்டங்களில் விருந்துகளில் Coca Cola குடிப்பது போல அங்கு தோன்றினார். அவருடைய உடையிலும் மாற்றம் காணப்பட்டது. எனவே அங்கு Coca Cola பானமும் சாந்தா கிளாஸ் பாத்திரமும் பிரபலமடைந்தது. நெதர்லாந்தில் புனித Nicholas விழாவின் முன் இரவில், அதாவது டிசம்பர் 5ஆம் நாள் இரவில் குழந்தைகளுக்கு பரிசு பொருட்களை வீடுகளில் உள்ள புகைப்போக்கி வழியே கொண்டு வந்த Sinterklaas அமெரிக்காவில் கிறிஸ்மஸ் ஈவ் என்று அழைக்கப்படும் டிசம்பர் 24ஆம் தேதி இரவு குழந்தைகள் தூங்கும் பொழுது தலையணை அருகே அந்த பரிசு பொட்டலங்களை வைத்து சென்றார்.
இங்கு நெதர்லாந்தில் மட்டும்தான் இவ்வாறு இவ்வடிவில் கொண்டாடப்பட்டதா? இல்லை. வரலாற்றை பார்த்தோம் என்றால் ஐரோப்பிய நாடுகள் அனைத்திலுமே இந்த விழாவானது புனித நிக்கோலாஸின் விழாவினை ஒட்டிய டிசம்பர் 6ஆம் நாளை ஒட்டியே கொண்டாடப்பட்டு வந்தது. பின்பு ஐரோப்பாவில் சீர்திருத்த சபைகள் புனிதர்களுக்கு வணக்கம் வேண்டாம் எனும் நோக்கில் புனித நிக்கோலாஸின் விழாவினை ஒட்டி இவ்வாறாக ரகசிய பரிசு கொடுக்கும் தன்மையை நகர்த்தி கிறிஸ்து பிறப்பு கொண்டாட்டங்களுடன் கொண்டு வந்தனர். எனவே சாண்டா கிளாஸ் கிறிஸ்து பிறப்பு விழாவின் பரிசுகளை குழந்தைகளுக்கு வழங்கும் ஒரு கிறிஸ்மஸ் தாத்தா ஆனார். இவ்வாறு ஐரோப்பா முழுவதும் மாறிய போதிலும் இந்நாள் வரையிலும் நெதர்லாந்து மக்கள் மட்டும் இந்த பரிசு பரிமாறும் விழாவினை புனித நிக்கோலாஸின் திருவிழாவான Sinterklaas விழாவாகவே கொண்டாடி வருகின்றனர். அப்படியென்றால் உலகெங்கும் கொண்டாடப்படும் பொதுவான சாந்தா கிளாஸ் வடிவம் Coca Cola தயாரிப்பா? நடந்தது என்ன? உண்மையில் சாந்தா கிளாஸ் வடிவம் பல பாரம்பரியங்களை உள்ளடக்கியது. உண்மையில் சாந்தா கிளாஸ் என்னும் கிறிஸ்மஸ் தாத்தா புனித நிக்கோலாஸே. மறைவாக பரிசுகளை கொடுக்கும் அவரது பண்பின் ஐரோப்பாவின் ஒவ்வொரு நாட்டிலும் தங்கள் பாரம்பரியத்தில் பல நேர்மறை புனைவுகளுடன் சேர்க்கப்பட்டவராக உருவானார். இந்த புனைவுகளின் விளைவாகவே அவர் ஒரு ஃபேரி டேல் நாயகனைப் போல வடிவம் பெற்றார். இவ்வடிவம் புனித நிக்கோலாஸ் ஒவ்வொரு நாட்டிலும் ஒருவித கதைக்குள் புதிய வடிவங்களை பெற்றுக்கொண்டார். இங்கிலாந்தில் இவர் ஃபாதர் கிறிஸ்மஸ் என்று அழைக்கப்பட்டார். மிகவும் மகிழ்ச்சியான மனிதர். கிறிஸ்து பிறப்பிற்கு பச்சை அங்கியுடன் மக்களுடன் இணைந்து அவர்களுக்கு உணவும் பானமும் பரிசு பொருட்களும் கொடுப்பவராக இந்த ஃபாதர் கிறிஸ்மஸ் காணப்பட்டார். மலர்ந்த புன்சிரிப்புடன் இவருடைய வருகை கிறிஸ்மஸ் மகிழ்ச்சியை மக்களுக்கு கொண்டு வருவதாக அமைந்தது. இதுபோலவே பிரான்சிலும் பேரே நோயல் எனும் கிறிஸ்மஸ் தாத்தாவும் காணப்பட்டார். வீடுகளில் உள்ள சிமினி வழியாக குழந்தைகளுக்கு இவர் பரிசு பொருட்களை கொடுத்து வந்தார். இத்தாலியிலே இப்பாத்திரம் லா பெஃபன்னா எனும் ஒரு மாயாஜால பெண்மணிகளுக்கு வழங்கப்பட்டது. இதேபோல ஜெர்மனியிலும் சுவிட்சர்லாந்திலும் கிறிஸ்மஸ் குழந்தை என்று சொல்லப்படுகின்ற கிறிஸ் கிரிங்கிள் எனும் வானதூதர் ஆளுமை கொண்ட குழந்தை பிற குழந்தைகளுக்கு பரிசுகளை கொடுத்து வந்தது. இப்பொழுது கிறிஸ்மஸ் உண்ணி எனும் கேரளாவின் பாரம்பரியமும் கிறிஸ்மஸ் சைல்டு எனும் பொதுவான நடைமுறையும் நமக்கு நினைவுக்கு வரலாம். இதேபோன்று ஒத்த பாத்திரங்கள் நார்வே, ஸ்வீடன் போன்ற ஸ்காண்டினேவிய நாடுகளிலும் காணப்பட்டன. இவ்வாறு பல வடிவங்களுடன் Sinterklaas காணப்பட்டாலும் இன்று நாம் காணும் சிவப்பு உடையில் வெள்ளை ஜரிகைகளை கொண்டு வெண்தாடியுடன் தோளில் பெரிய பரிசு பொருட்களை சுமந்தவராக, பல நேரங்களில் கண்ணாடி அணிந்தவராக, எல்லா நேரங்களிலும் முகத்தில் மலர்ந்த சிரிப்புடன் வலம் வரும் சாந்தா கிளாஸ் 1881ஆம் ஆண்டு பொலிட்டிக்கல் கார்ட்டூனிஸ்ட் தாமஸ் நாஸ்த் என்பவருடைய கார்ட்டூன் ஓவியத்தில் தற்போதைய வடிவத்தின் மாதிரியை பெற்றார். இங்கு நீங்கள் மாதிரி என்னும் சொல்லை மனதில் கொள்ள வேண்டும்.
ஹார்பர்ஸ் வீக்லி எனும் ஒரு வார இதழில் அவர் வரைந்த ஓவியத்தில் சாண்டா முழு வெண்தாடியுடன் குழந்தைகளுக்கான பொம்மைகளை நிறைந்த சாக்குப்பையை முதுகில் சுமந்தவராக சிவப்பு நிற உடையில் குன்றா சுரிப்புடன் காணப்பட்டார். இந்த உருவத்தையே Coca Cola தனது விளம்பரத்திற்காக ஆளுமையாக தேர்ந்தெடுத்தது. இன்றும் நாம் கிறிஸ்துமஸ் நாட்களில் பல விளம்பரங்களில் சாந்தா கிளாஸ் பயன்படுத்தப்படுவதை நாம் பார்க்கிறோம். மேலும் கலைமான்கள் தலைமையிலான பனிச்சறுக்கு வண்டியை சாந்தா கிளாஸ் ஓட்டி வருவதாகவும் சில நேரங்களில் அதிலே பறந்து வருவதாகவும் காட்சிகள் உருவாக்கப்பட்டன. பனி நிறைந்த வடதுருவத்தில் சாண்டா கிளாஸும் அவருடைய மனைவியுமான மிஸ்ஸஸ் கிளாஸும் வாழ்ந்து வருவதாக நம்பப்பட்டது. அவர்களுக்கு குழந்தைகள் கடிதங்களை எழுதும் பாரம்பரியம் உருவானது. எவரெல்லாம் பண்புள்ள குழந்தைகள், எவரெல்லாம் நாட்டி சைல்டு என்னும் பட்டியலை வைத்து சாண்டா கிளாஸ் கிறிஸ்மஸ் நாள் விடுவதற்குள் பரிசுகளை விட்டு செல்வதாக நம்பப்பட்டது. அவ்வாறே குழந்தைகளும் பரிசு பொருட்களை ஆச்சரியமூட்டும் வகையில் பெற்றுக்கொண்டனர். குழந்தைகளுக்கு இவ்வாறு ரகசிய பொருட்களை வழங்கியவர்கள் உண்மையில் யார் என்பது உங்களுக்கு தெரிந்திருந்தால் கமெண்டில் சொல்லவும். வட அமெரிக்காவில் நியூயார்க் சிட்டியை சுற்றி பிரபலமடைந்த சாண்டா கிளாஸ் முழுக்க முழுக்க நெதர்லாந்து மக்களால் கொண்டு வரப்பட்டது. ஏனென்றால் நியூயார்க் சிட்டியின் பழைய பெயர் நியூ ஆம்ஸ்டர்டாம் என்பது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. ஆம்ஸ்டர்டாம் நெதர்லாந்தின் தலைநகர் என்பது உங்களுக்கு தெரியும். இவ்வாறு Sinterklaas நெதர்லாந்திலிருந்து அமெரிக்காவுக்கு சென்று மீண்டும் நெதர்லாந்திற்கு சாண்டா கிளாஸாக வந்த விளைவு என்னவென்றால், நெதர்லாந்தில் மட்டும் Sinterklaas டிசம்பர் 6ஆம் தேதிக்கு முந்தைய நாட்களில் கொண்டாடப்படும் ஒரு தனி விழாவாகவும், சாண்டா கிளாஸ் என்னும் கிறிஸ்மஸ் தாத்தா, அதாவது டச்சு மொழியில் கெர்ஸ்துமான், கிறிஸ்து பிறப்பை ஒட்டி, அதாவது டிசம்பர் 25ஆம் தேதிக்கு முந்தைய நாட்களில் வருபவராகவும் உள்ளார். எனவே நெதர்லாந்து மக்கள் Sinterklaas தான் கிறிஸ்மஸ் தாத்தா என்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களை பொறுத்தவரை Sinterklaas வேறு, கிறிஸ்மஸ் தாத்தா வேறு. இதோ இந்த புகைப்படத்தில் சிண்டர் கிளாஸும் கிறிஸ்மஸ் தாத்தா என்று அழைக்கப்படும் சாந்தா கிளாஸும் இருக்கிறார். இது புரிந்தது என்றால் உங்களுக்கு அடிப்படை புரிந்தது என்று அர்த்தம். நண்பர்களே, இந்த நீண்ட வரலாற்று தொகுப்பில் ஒரு சில தெளிவுகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். அதுவே எங்களுடைய குறிக்கோள். Sinterklaas விழா வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இதுபோன்ற பல வரலாறு தொடர்பான விளக்கங்களை தொடர்ந்து நீங்கள் பெறுவதற்கு எங்களுடைய Nambikkai Nanban சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். விருப்பமுள்ள உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவினுடைய லிங்கை அனுப்பி வைக்கவும். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி. கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு இனிதே அமைவதாக.